மிலாது நபி விழாவில் போய் பெரியார் வந்து அஞ்சு ஐம்பத்தி ஒன்பதுக்கு தீண்டப்படாத ஒரு தோழன் இஸ்லாமியனா மாறினா ஆறு மணிக்கு அவன் வந்து என்ன பாய் அப்படின்னு எல்லாரும் கூப்பிடக்கூடிய நிலைக்கு வந்துடுறாங்கன்னாரு. இப்படி இஸ்லாத்துக்கான ஒரு உரிய அங்கீகாரத்தை வேற எந்த கடவுள் நம்பிக்கை கொண்டவங்களும் தந்ததில்லை, பெரியார் தான் தந்தார். பெரியார் வந்து ஏன்னா இது இது பெரிய அடையாளம். அவர் என்ன சொல்றாரு, கடவுள் இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா அவர் இன்னொரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. பல உருவத்தை வணங்குறதை விட உருவ வழிபாடே இல்லை என்பது கூட ஒரு சீர்திருத்தத்தின் அடுத்த கட்டம் தான் பெரியார் பதிவு செஞ்சிருக்காரு. மிலாது நபி விழாவில் இருந்து எல்லாம் பேசியிருக்காரு. இன்னைக்கு அவரை வச்சுதான் ஆர் எஸ் எஸ் வேற ஒரு வேலை செயல் பண்றது. தலித்துகளை வச்சு பெரியாரை திட்டி பார்த்தாங்க. அது ஒரு குரூப் தொண்ணூறுகள்ல இருந்தே தலித்துகளின் எதிரி. பெரியாருக்கு வந்து தலித்துகளை கண்டாலே பிடிக்காதான், பெரிய சாதி வெறியரா அப்படின்னு ஒரு குரூப் கிளப்பி பார்த்தாங்க. அடுத்து பெரியாருக்கு தமிழ் மொழியே பிடிக்காதான், தமிழர்களை வந்து வெறித்தனமா வெறுத்தாராம், அவர் ஒரு கன்னட வெறியரான. இப்ப அவர்கள் குறி வைத்திருப்பது இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை வைத்துக் கொண்டு, முஸ்லிம் பெண்களை வைத்துக் கொண்டு ஏமா ஹிஜாப் போட்டு பேசணும், ஓகே ரெடி ஸ்டார்ட் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப பெரியார் முஸ்லீம் லீக்கை திட்டினாரு. ஏன்னா அவங்க அண்ணாவோட கூட்டணி வச்சாங்க முஸ்லீம் லீக். பெரியார் காமராஜரோட கூட்டணியில இருந்தார். அது வந்து அதை பெரியாரை பத்தி நம்ம எதையும் மறுக்க போறது இல்லை. பெரியார் சொன்னது எல்லாம் உண்மைதான். முஸ்லீம் லீக் வந்து அவர் நம்புனாரு, நம்மாலும் நம்புனேன், கடைசியில் நீங்களும் இப்படி போயிட்டீங்க, அந்த சினிமாக்கார பசங்க கண்ணீர் துளி பசங்களோட. ஏன்னா அப்ப அவர் அண்ணாவோட திமுகவோட கடும் கோபத்துல இருந்தாரு. காமராஜர் தான் ஆட்சி செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டம் அறுபத்தி ரெண்டு தேர்தல். அப்புறம் அறுபத்தி ஏழுல அவரே அண்ணா வந்ததுக்கு அப்புறம் திமுகவை ஆதரிச்சாரு, அது வேற. அந்த தேர்தல் காலகட்டத்துல யாரெல்லாம் திமுக ராஜாஜி கூட்டணி வச்சாங்களோ அவங்க எல்லாரையும் பெரியார் திட்டினாரு. அண்ணாவை திட்டினாரு, கலைஞரை திட்டினாரு, ராஜாஜியை திட்டினாரு, முஸ்லீம் லீக்கையும் திட்டினாரு. ஆமா நீங்க எப்படி போய் உங்களை நம்பணும் நாங்க, நீங்க என்ன இப்படி போயிட்டீங்க. இது தேர்தல் சமயத்துல பெரியார் பேசினது. இதை எடுத்து போட்டு அறுபத்தி ரெண்டுல பேசுன எடுத்துட்டு பெரியார் முஸ்லீம்களின் எதிரி அப்படின்னு பரப்புறது. ஏன் இது ஒரு மிகப்பெரிய, அதாவது குருமூர்த்தி மேடையில உட்காந்துக்கிட்டு பெரியார நீங்க முஸ்லீம்களின் எதிரிங்கிறீங்க. குருமூர்த்தி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு குருமூர்த்தி முஸ்லீம்களின் எதிரியா பெரியாரின் எதிரியா? ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் முஸ்லீம்களுக்கு வந்து விவரம் தெரியாது. நீங்க யாருடைய ஆளு, எப்படி தூண்டி விடுறீங்க? நீங்க எத்தனை கடப்பாறையை எடுத்துட்டு வந்தாலும் அதெல்லாம் பெரியாரெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. எத்தனை கடப்பாறையை எடுத்துட்டு வந்தாலும் இங்கு உள்ள முஸ்லீம்களுக்கு திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் காயிதே மில்லத்து தான் இந்தியாவில் தொன்மையான மொழி ஒண்ணு அலுவல் மொழியா வேணும்னா அப்ப எங்க தமிழ் தானே இருக்கணும் அப்படின்னு கேட்டவர் காயிதே மில்லத்து. இதை மேடை மேடை பரப்பியவர்கள் திராவிட இயக்கம் தான். காயிதே மில்லத்தினுடைய இந்திய எதிர்ப்பையும் நாகூர் ஹனிஃபானுடைய இந்திய எதிர்ப்பு பாட்டையும் மேடைக்கு மேடை பேசி திராவிட இயக்கம் தான்.